தெரியல.
சரி,
கிரீன். பெரிதினும் பெரிதாய் சிறிதினும் சிறிதாய் அரிதினும் அரிதாம் அருட்பெருஞ்சோதி. காட்சியும் காணா காட்சியும் அதரும் ஆட்சியுமாகிய அருட்பெருஞ்சோதி. இன்புறு சித்திகள் எல்லாம் பெருகவென்று அன்புடன் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி.
கிட்டத்தட்ட வடலூரை ஓரளவு சுற்றிட்டு வந்துட்டோம். வெயில்னால நம்மளால் கொஞ்சம் தாங்க முடியல. இங்கே நீங்கள் இப்போ இருக்கிற இடம் முக்கியமான ஒரு இடம், சரிங்களா? இங்கே பக்கத்தில் தான் வந்து அவர் வந்து தண்ணீரில் விளக்கரித்த இடம். இந்த இடம் இருக்குல்ல ஏத்தாப்புல, அந்த அங்கே தான் உட்காந்து நம்ம அங்கே பார்த்தோம்ல அந்த அகவல், ஒரு நாள் இரவுல எழுதுறதான் சொன்னோம்ல, அந்த வச்சுருந்தாங்க இல்லையா, அதை வந்து இங்கே தான் அவர் வந்து எழுத ஆரம்பிச்சிருக்கிறார். அப்போது வந்து அதை எழுதிட்டே இருப்பார், இரவு நேரங்களில் எழுதிட்டு இருப்பாங்க. சரியா? அன்றைக்கெலாம் இது கிடையாது, எது எண்ணெய் இதெல்லாம் கிடையாது, லைட்டு கிடையாது, ஒரு விளக்கு இருக்கும் இல்லையா, அந்த விளக்கு வெளிச்சத்தில் எழுதிட்டு இருப்பாங்க. இப்போ இவர் எழுதிட்டு இருக்கும்போது அந்த விளக்கு தினசரி எண்ணெய் ஊற்றுவாங்க, சரிங்களா? இப்போ அன்னைக்கு எண்ணெய் ஊற்றக்கூடிய அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்க லீவு போட்டு போயிட்டாங்க. உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன், சரிங்களா? அவங்க லீவ் போட்டு போயிட்டாங்க, அந்த இதில் எண்ணெய் ஊற்றலை. பட் இவர் எழுதுகிற அந்த இதுலேயே இருந்ததுனால என்ன பண்ணுறாரு, பக்கத்தில் இருக்கிறது என்ன தான் நினச்சி தண்ணி, அந்த தண்ணியை ஊற்றி என்ன பண்ணியிருக்காரு, இரவு முழுக்க உட்காந்து தண்ணியை ஊற்றி ஊற்றி என்ன பண்ணியிருக்கார், அந்த விளக்கை எரித்து எழுதியிருக்கிறார், சரிங்களா? அந்த இடம் தான் இங்கே ஏத்தாப்புல நமக்கு இருக்கக்கூடிய அந்த கோயில், சரியா? கொஞ்சம் முன்னாடி வர இடத்துல ஒரு நீரோடை போகும், நீங்கள் போகும்போது பார்க்கலாம், சரிங்களா? அந்த நீரோடை வந்து இந்த பிரதேசம் வந்து வறண்ட பிரதேசம், சரிங்களா? இங்கே வந்து தண்ணீர் பெரிய அளவில் கிடையாது. இப்பவுமே பார்க்குறோம், நெய்வேலி எல்லாமே கந்தகமான பூமி. நீ எப்படி வந்து வடலூரில் நீ பார்க்கும்பொழுது நம்ம போய் பார்த்தோம் இல்லையா, பெரிய பெரிய உண்டியெல்லாம் வச்சுருந்தாங்க தர்மசாலை. இந்த ஏரியாவில் என்ன விளைஞ்சாலும் சரி, முதல் போகம் வந்து வடலூருக்கு தான் வரும். அது எந்த ஜாதி மத வேறுபாடு இங்கே வரதே அதுதான், ஜாதி மத வேறுபாடு இல்லாத ஒரு விஷயம். அது எந்த மதத்தவரும் வந்து என்ன பண்ணுவாங்க, வழிபடக்கூடிய ஒரு இடம். இங்கே இருக்கக்கூடிய முதல் போகம் நெல் எதுவாக இருந்தாலும் சரி அங்கே வந்துடும். அவர் வந்து மனசில் நாளைக்கு எதுவும் இல்லை வரும் அப்படின்னு நினைக்கும், அதை பற்றி எந்த கவலையும் பட மாட்டார். அதனால தான் அவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி உலகமே வந்து பஞ்சத்தில் அடிபட்டு இதாகும் பொழுது இவர் இங்கே என்ன பண்ணுறாரு, தர்மசாலையை தொடங்குறாரு. 150 வருஷத்துக்கு மேலாச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்களே அந்த அடுப்பு, அவர் மூட்டி அந்த அடுப்பு இன்னைக்கு வரைக்கும் இதாகிட்டு இருக்குது. நீ பார்க்குற இன்னைக்கு அங்கே போய் சாப்பிட்டு வந்தோம். நீங்கள் சுற்றி எந்த இடத்துக்கு நீ போனாலும் சரி, நம்ம சொன்னாதான் கிடையாது, நீ சொல்லாமல் உள்ளே நுழைஞ்சாலும் உனக்கு 3 வேளை சாப்பாடு கிடைக்கும். ISRF அப்படின்னு சொல்லக்கூடிய, சரியா, ஒரு சர்வதேச ஆன்மீக மறுமலர்ச்சி இயக்கம். ஆன்மீகம்னா உடனே நம்ம சாமி கும்பிட்றது அப்படின்னு போயிட வேணாம். மனதில் ஒழுக்கத்தை போதிக்கக்கூடிய நன்னறி விஷயங்களை அவர் சொல்லிக் கொடுக்குறார். தமிழகம் முழுக்க மட்டுமல்லாமல் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஆன்லைனில் சொல்லி கொடுத்துட்ருக்கிறார். அந்த குழந்தைகள் என்ன பண்ணும் அப்படின்னா, அவர்கிட்ட அந்த பாடம் படித்த உடனே, சரிங்களா, டிவி பார்ப்பது குறையும், மொபைல் பயன்படுத்துவது குறையும், ஜங்க் ஃபுட்டு இல்லையா, பீஸா பர்கர்லாம் தின்னு சுற்றுறோம்ல, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சுத்தமாக குறையும். அவருடைய வாழ்க்கை முறை மாறும். அதை தாண்டி, சரிங்களா, அவர்களுடைய ஞானம் வெளிப்பட்டு மூன்றாவது கண் சொல்லக்கூடிய அந்த கண் திறக்கப்பட்டு, இப்போ ரெண்டு குழந்தைங்க முன்னாடி பண்ணுறாங்க, சரிங்களா, அந்த குழந்தைங்க வந்திருக்கிறாங்க. இன்னொரு விஷயம், அதை நான் பார்த்து வியந்து போன விஷயத்தில் ஒன்று என்னென்னா, இப்போ உங்களோட ஒரு அம்மா வந்தாங்க இல்லையா, சுடிதார் போட்டு பேசுனீங்களா? அவங்க யாருன்னு தெரியுமா? அவங்க அவங்க குழந்தை வந்து சார்கிட்ட வந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க, சரிங்களா, குட்டி குழந்தை. அந்த அம்மா யார் என்று சொன்னால், சீர்காழி இருக்கு இல்லையா, அந்த சீர்காழியில் மேஜிஸ்ட்ரேட்டாக இருக்கிறான், நீதிபதியாக இருக்கிறாங்க. நம்மளோட பரிமாறிட்டே சுற்றிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்க வந்து யார்? ஒரு நீதிபதி. போகும்போது அவங்க காரை பாரு ஜீன்னு போட்டிருக்கோம், சரியா. பாதுகாப்புக்கு எப்போதுமே அவர்களுடைய வீட்டில் காவலர்கள் இருக்கக்கூடிய ஒரு நிலையில் எவ்வளோ பெரிய உயர்ந்த பதவின்னு உங்களுக்கு தெரியும், புரியுதுங்களா? நம்மளோட அவங்க இருக்க எனக்கும் தெரியாது, இன்றைக்கி வந்து சார் சொன்ன பிறகு தான் தெரியும். ஸோ அப்படிப்பட்ட உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள் கூட, சரியா, அவர்களுடைய குழந்தைகளை நம்பி இங்கே சார்ட்ட அனுப்புகிறாங்க. சாரம் என்ன பண்ணுறாங்க, அதுக்கான ட்ரைனிங்கை கொடுக்குறாங்க, சரிங்களா. அந்த ட்ரைனிங்கில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைகள் என்ன பண்ணுது, உங்களுக்கு ஒரு ட்ரைனிங் நாங்கள் காலேஜ்லேயே வந்து தரோம், சரிங்களா, அது உங்கள் மேடம் எல்லாத்தையும் அனுமதி வாங்கிட்டு வரோம். அந்த குழந்தைகள் என்ன பண்ணுது, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கிறதா இங்கே ஒரு 10 நிமிஷம் நம்ம பேச போகிறோம். அவங்க அப்பா அவங்க மேஜிஸ்ட்ரேட்டு, அவங்க அப்பாவும் லாயராக இருக்கிறாங்க, சரிங்களா. கூட ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அவங்க வந்து லாயராக இருக்கிறாங்க. ஸோ அறிவார்ந்த ஒரு குடும்பத்திலேருந்து இங்கே நம்மகிட்ட வந்திருக்கிறாங்க. ஆமாம், இவர் சார் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறான்னு சொல்கிறோம் இல்லையா, அன்றைக்கி அவங்க நீங்கள் பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்களுக்கு சொல்கிறேன். அவங்க வந்து பயோடெக்கில் பிஎஸ்சி அவர் இல்லையா, இருக்கு இல்லையே, அதனால தான் அவர் முடியெல்லாம் அப்படி ஆகிருக்குது, சரிங்களா. பயோடெக்கில் பெரிய கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தார். அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு 2 லட்ச ரூபா வாங்கிட்டு இருந்ததை தூக்கி எறிஞ்சிட்டு நன்னெறினா என்னங்கிற விஷயத்தை உலகம் முழுக்க, அதை விட இப்போ நல்லா சம்பாதிக்கிறார், அது வேறு விஷயம். ஆனால் நன்னெறிகள்னால் என்ன அப்படிங்கிறத உலகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு எங்களோட சேர்ந்து அவரும் இணைஞ்சிருக்கிறாரு. எந்த விதமான ஈகோவும் அவரும் பார்க்குறதில்ல. நீ பார்க்கலாம், அவர் கெஸ்ட்டு தான், அவர் தான் தூக்கி கொண்டு வந்து இங்கே வச்சார், அதை ரெடி பண்ணிட்டு இருக்கிறார், என்னை பேச விட்டுருக்கிறார். அதனால் அப்படிப்பட்ட ஒரு மனிதர்களோட நம்ம எப்போதுமே என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லாருக்கும் நன்றாம் பணிதல், சரியா. அவருள்ளம் செல்வர்க்கே செல்வம் தகைத்துமா. இருக்கையிலே மிகப்பெரிய செல்வம் என்ன அப்படின்னா பணிவாக இருப்பது இல்லையா. நீ கேள்விப்பட்டிருப்பேன், நாணல் எவ்வளோ பெரிய புயல் வந்தாலும் வயநாட்டில் வந்தால் கூட அது ஒன்றும் ஆகாது. ஏன்?
அது வளைஞ்சு கொடுக்கும் இல்லையா? பெரிய காற்று இது வரும்போது அது இலகா வளைஞ்சு கொடுக்கும், அதனால் அது ஒன்றும் ஆகாது. ஐயா வாங்க. சரி, ரொம்ப சந்தோஷம். இப்போ அவர்களுடைய குழந்தைகள் எப்படியெல்லாம் இருக்கிறாங்கங்கிறத ஒரு சில வார்த்தைகள் பேசும்படி அம்மா அவர்களை ஐயா அவர்களை வாங்க.
வணக்கம். உங்களெல்லாம் ரொம்ப பார்க்குறதுக்கு உண்மையிலே சந்தோஷமாக இருக்குது. காலையில் நான் வந்தப்போ இவ்வளோ பேர் ஒற்றுமையாக வந்திருக்கீங்கன்னு பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குழந்தைகளோட எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம மாறி தான் வந்திருக்கோம். இப்போ நாங்கள் படித்தது வேறு, நீங்கள் இப்போ மாறி உங்கள் ட்ரெண்டு மாறிடுச்சு. இன்னும் அடுத்த ஜென்ரேஷனாக கொஞ்சம் நம்ம சேஞ்ச் பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருக்கோம். அதை நாங்கள் யோசித்தோம். எப்படி சொல்கிறது, ஒரு திருக்குறள் தான் முதல்ல தெரியும். அப்படியே நம்ம சொல்லி சொல்லி கொடுக்குறப்ப திருக்குறள் ரெண்டு ரெண்டு பாடு சொல்லுவாங்க, மூணு சொல்லுவாங்க, அவ்வளோதான். இப்போ வேணால் ஒரு சின்ன பாட்டெலாம் பாடுவாங்க. அதாவது அந்த அளவுக்கு கொஞ்சம் மெமரி பவர் அதிகம், கான்சன்ட்ரேஷனும் அதிகம். எங்களுக்கே தெரியாது அந்த இவங்களுக்கு அந்த ஒரு மூன்றாம் கண் இருக்குன்றது எங்களுக்கே ஆரம்பத்தில் உண்மையிலே தெரியாது. ஐயா எங்களுக்கு ஒரு நாள் கூப்பிட்டு அவங்கள சொல்ல சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்போ தான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கோம். வந்துக்கிட்டு இருக்கப்ப தான் சொல்ல சொல்கிறாங்க. நைட் அவன் எல்லாத்தையும் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி சாத்தியம்? நம்பிக்கை இருந்துச்சு, நம்பிக்கை இருந்துச்சு, அதில் இருக்கிறப்ப நம்பிக்கை இருந்துச்சு, கேள்விப்பட்டதே இல்லை. அதை நீங்கள் உண்மையிலே அனுபவப்பூர்வமாக பாருங்கள். அதை வச்சு உங்களால் உண்மையிலே வாழ்க்கையில் ரொம்ப முன்னேற முடியும். அறிவை வளர்த்துக்கலாம். படிப்பவே விட்டுருங்க. படித்து மார்க் எடுக்கிறதெல்லாம் செகண்ட். அதெல்லாம் படித்து வந்து நீங்கள் வந்து அறிவுபூர்வமாக படிங்க. ஆக்சுவலாக இதுக்குள்ளே வந்துட்டீங்கன்னா மொபைல் பார்க்குறத குறைச்சிருவீங்க. எனக்கு தெரிஞ்சு அதான் நடக்கும். அவன் டிவிலாம் பார்க்க மாட்டாங்க, மேக்ஸிமம் பார்க்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இதில் இருக்கிற குழந்தைகளை பார்க்குறதே இல்லை. 90% குழந்தைய பார்க்குறதே இல்லை. நாங்கள் ஒரு இடம் எல்லாருமே இந்த சத்குழந்தைகள் எல்லாருமே ஒரு இடம் சந்திப்பாங்க. ஐயா ரெடி பண்ணுவார். அப்போ போய் அவங்களோட சேர்ந்து பழகுறப்ப 90% அந்த குழந்தைங்க யாருமே அந்த டிவி பார்க்குற சூழ்நிலைகள் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே அந்த இதுலேயே போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஸ்டடி அந்த கான்சன்ட்ரேஷன் ஒர்க் கரெக்டாக போய்கிட்டே இருக்கும். காலையில் அவங்க ஏர்லியாக எந்திரிக்கிறது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க ஏர்லியாக 8 மணிக்கு தான் எந்திரிப்பாங்க. உண்மையிலே 7 to 8 மணி. நாங்களும் அதே தான். இப்போ தான் எங்களுக்கு கொஞ்சம் சேஞ்ச். இப்போ 5:45க்கெல்லாம் எந்திரிச்சிருவாங்க. மேக்ஸிமம் 6 மணி. நான் 6:20க்கு கிளாஸ் ஸ்டார்ட், மெடிடேஷன் ஆரம்பிக்கும். இப்போ 6:20க்குள்ள அவங்க ரெடியாகி பல்லு விளக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. இந்த வயசுக்கு உண்மையிலே அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை. இங்கே இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனுக்கு அது கொஞ்சம் கஷ்டமான. ஆனால் அதை இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு இப்போ 6 மாதம் மெயின்டைன் பண்ணி வர்றதுனால அவங்களுக்கு கொஞ்சம் டைம் அதிகமாகுது. படிக்கிறதுக்கும் டைம் அதிகமாகுது. ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு அவங்களுக்கு டைம் அதிகமாகுது. ஒரு ஸ்டெப் முன்னாடி வச்சு பாருங்கள். உண்மையிலேயே எல்லாருக்குமே உங்களை 10 ஸ்டெப் முன்னாடி கொண்டு போகும். இதை சொல்ல முடியாது, உண்மையிலே யாராலையும் சொல்ல முடியாது. நீங்கள் வாழ்க்கையில் அனுபவிச்சிங்கன்னா தான் அது. ரொம்ப நன்றி.
குழந்தைகள் இருக்கிறாங்க இல்லையா, அந்த குழந்தைகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கண்ணை கட்டிக்கிறாங்க.
படிப்பு தான் கண்ணை கட்டி விட்ட மாதிரி இருக்குதுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஆனால் அவன் கண்ணை கட்டிக்கிட்டே படிக்கிறான். கண்ணை கட்டிக்கிட்டே நீ அங்கேருந்து ஏதாவது எழுதி கொடுத்த அப்படின்னா அதை பார்த்து நீ என்ன எழுதி கொடுத்தியோ அதை சொல்லுவான். இப்போ குட்டி பையன் கலர் கலராக ஸ்கெட்சு நீ ஏதாவது இது கொடுத்தனா, அவங்க இப்போ தான் பழகிட்டு இருக்கிறான் சரியா? அதாவது ஏதாவது கலர் ஸ்கெட்ச் கொடுத்தனா கண்ணை கட்டிட்டு அது என்ன கலர் அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. இன்னொன்று சொல்லணும் அப்படின்னா அவர் வந்து கலெக்டர் முன்னாடி கண்ணை கட்டிட்டு பைக் ஓட்டியிருக்காங்க குழந்தைங்க, சரிங்களா? சின்ன குழந்தைங்க கண்ணை கட்டிட்டு பைக் ஓட்டியிருக்கிறாங்க. இப்போலாம் கண்ணை கட்டிட்டு ஓட்டுறதுன்னா என்ன அர்த்தம்? வெறும் கண்ணுங்கிறது நமக்கு இந்த ரெண்டு கண் கிடையாது, மூன்றாவதாக ஒரு கண் இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மூன்றாவது கண் திறந்துச்சுன்னா இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. நம்ம சில நேரங்களில் எக்ஸாம் டயத்தில் நல்லா படிச்சுட்டு போனோம், அண்டர்லைன்லாம் பண்ணி படிச்சுட்டு போனோம்னா நமக்கு எழுதும் போது அந்த அண்டர்லைன் பண்ண பக்கம் அதை கொண்டு கண்ணில் வந்து நிற்கும். சில பேர் உள்ளே கொண்டு போயிருப்பேன், அதனால் நிற்கும். அது இல்லாமல் நல்லா படிச்சுட்டு போனோன்னா வந்து நிற்கும் இல்லையா? அதே மாதிரி நல்ல கான்சன்ட்ரேஷனோடு இருக்கக்கூடிய அந்த குழந்தைகள் உங்கள் முன்னாடி செய்ய போகிறாங்க. நீங்கள் தான் என்கரேஜ் பண்ணி அந்த குழந்தைகளுக்கான விஷயங்களை கொண்டு வந்து காட்ட போகிறீங்க, சரிங்களா? சரி, உங்கள் பேர் என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
J Aravamudan, first standard.
ஆ, 6வது முதல் first standard school.
Sri Nataraja Memorial Senior Secondary Public School.
அவர் தானே உனக்கு கிளாஸ் எடுத்தார். எப்படி பயமாக இருந்துச்சா நல்லா இருந்துச்சா? நல்லா இருந்துச்சு. இப்போ காலையில் சீக்கிரம் எந்திரிச்சிடுற, அப்பா அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல. ஆ, நல்லா படிக்கிறியா? சரி. மாஸ்டர் ரொம்ப பிடிக்குமா? அவர் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கே, இப்போ தான் நேரில் பார்க்குறியா? இன்னும் என்ன அவர் நிறைய பேர் ஆன்லைன்லேயே சந்திக்கிறாங்க, இவங்களை பார்த்துருக்குறாங்க செகண்ட் டைம். இப்போ எங்கள் காலேஜுக்கு ஒரு பாப்பா அழைச்சிட்டு வந்தாங்க சொன்ன இல்லையா, அதுதான் ஃபஸ்ட்டு டைம் அந்த பாப்பாவுக்கு. இந்த மாதிரி ஆன்லைன்லேயே நிறைய சந்திக்கிறாங்க, இந்த மாதிரியும் பார்க்குறாங்க. யோசிச்சு பாருங்க, நேரில் போய் நம்ம பாடம் சொல்லி கொடுத்தாவே கேட்க மாட்டேங்கிறீங்க. ஆன்லைனில் உட்காந்து ஒரு மனுஷனை சொல்லிக் கொடுத்து மாற்றுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது இல்லையா? ஆன்லைனில் திறந்து வச்சா நம்ம ஆஃப்லைனில் போயிடுவோம். 5 to 6 நடக்கக்கூடிய ஒரு பையன் தைரியமாக இருந்து இவ்வளோ விஷயங்களை கற்றுக்கிறாங்கிறது அவன் தான் கற்றுக்க முடியும். நமக்கு கற்றுக்க கஷ்டமாக இருக்கும் இல்லையா? சின்ன குழந்தை தான் கற்றுக்க முடியும். சரி, இப்போ யார் இது பண்ணுறீங்க? அதில் எழுதுகிறவங்க ABCD எழுதிக்கலாம். இப்போ தான் ரீடிங் இருக்கனால ABCD நமக்கே தெரியாது, கஷ்டம்தான்.
Green.
Okay, இந்த நம்பர்ஸ் எழுதலாமா? யார் வரீங்க? யாராவது ஒருத்தங்களா வாங்க பார்ப்போம். பார்த்துட்டு நீங்கள் ஒவ்வொரு நம்பராக கூட சொல்லணும்.
இதில் என்ன இருக்குன்னு சொல்லாரா?
சரி,
3, 2, 4.
Very good. எல்லாருடைய சார்பாக 2 சான்றிதழ்கள் உங்களுக்கு வழங்கும். ஆடா, அப்புறம் பேர் நீங்கள் எழுதிக்கோங்க, அம்மாட்ட சொல்லுங்க. வாங்க சரி சார், வாங்க.
ஓகே. இப்போ
சக்தி.
சொல்லு.
ஜானகி.
கரெக்டாக சொல்லிட்டீங்க. இப்போ
மோனிஷா.
ஓகே. 160வது வரி எடுத்து வச்சுருக்கேன், முன்னாடி வந்து பார்த்துக்குங்க. இந்த வரியை வந்து தம்பி கரெக்டாக படிக்கிறானா என்னங்கிறது பார்ப்போம். தம்பி, இந்த 160வது வரி.
பெரிதினும் பெரிதாய் சிறிதினும் சிறிதாய் அரிதினும் அரிதாம் அருட்பெருஞ்சோதி. காட்சியும் காணா காட்சியும் மதரும் ஆட்சியுமாகிய அருட்பெருஞ்சோதி. இன்புறு சித்திகள் எல்லாம் பெருகவென்று அன்புடன் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. இரவா வரமளித்து என்னை மேல் ஏற்றிய அறவாளி யாம் தனி அருட்பெருஞ்சோதி. நானந்தம் இல்லா நலம்பெற எனக்கே ஆனந்தம் நல்கிய அருட்பெருஞ்சோதி.